மக்கள் வணக்கம் இந்த இனிய காலைப்பொழுதில் நலமாய் வாழ பகுதியில் ஆசனங்களை பார்த்து கொண்டே இருக்கோம் அன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜீனை பற்றி பார்த்துட்ருக்கோம் அந்த ஜீனை பற்றி பார்த்திங்கன்னா எபிஜெனெட்டிக் சொல்லணும் எப்பிஜனைட்டிக்னால் வெளியிலேருந்து எப்படி நம்மளோட ஜீனை பா மாற்றுறது ஏன்னா ஜீன் தான் நம்மளுக்கு மிகவும் ஆரோக்கியத்திற்கு மிகவும் உகந்தது அந்த ஜீனை பார்க்குறதுல இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஜீனோட வகைகள் ஜீனில் பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ ஆர்என்ஏன்னு சொல்லுவாங்க ஸோ அந்த ரைபோசோம் நியூக்ளிக் ஆசிட் அது ரொம்ப முக்கியம் அந்த ஆர்என்ஏன்றது அதுலேயே வந்து நம்மளுக்கு டைப் இருக்குது அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று மெசேஞ்சை மெசேஜை கேரி பண்ணுறதுக்கு வந்து எம்ஆர்என்ஏன்னு சொல்லுவாங்க நம்ம என்ன மனசுலேருந்து மெசேஜ் கொடுக்குறோமோ அது வந்து எப்படின்னா மெசேஞ்சர் மாலிக் மூலமாக எப்படி வந்து ஒரு ஜீன்லேருந்து இன்னொரு ஜீனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது அந்த ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு ரைபோசோமுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னாலே டிஆர்என்ஏன்னு பண்ணுவாங்க சொல்லுவாங்க ஸோ இது எல்லாமே நம்ம கான்ஷியஸாக நம்ம உணர்வு பூர்வமாக யோகாசனம் செய்யக்குள்ள இந்த ஜீனை நம்ம மாற்ற முடியும் ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஆறு வருடங்களாக ஹார்வேட் பல்கலைக்கழகத்தில் நிறைய ரிசர்ச் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க எப்படி வந்து இந்த யோக பயிற்சி வந்து நம்முடைய ஜீனம் மாத்துறது அதுக்காக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆசனம் ஜீனம் மாத்துறதுக்காக ஆசனம் வீரபத்ர ஆசனம் நேற்றி ஒன்று பார்த்தோம் இன்னைக்கு வந்து அதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பா இது பார்க்க போகிறோம் இன்று ஆசனம் செய்வதற்காக முதலில் நம்ம தளர்வாக நின்றுக்கணும் இதுக்கு பேர் சீதா தடாசனு பேர் இப்போ பொறுமையாக ஆரம்ப நிலைக்கு கொண்டு வரணும் நம்முடைய கால்கள் ரெண்டு சேர்த்து கொண்டு வரணும் கால்கட்டைவரை ரெண்டு சேர்த்து வச்சுக்கணும் நீயை நல்லா புல் பண்ணி வச்சுக்கணும் உங்கள் தோல்பட்டை நல்லா ரிலாக்ஸாக இருக்கணும் தலைநேராக இருக்கணும் இந்த ஆரம்ப நிலைக்கு வந்த பிறகு பொறுமையாக உங்கள் வலது காலை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த இடதுகாலலேருந்து அகலமாக வச்சுக்கணும் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்ப அகலமாக வச்சுக்கணும் மறுபடியும் உங்களுடைய கால் நுனி பகுதியை தொண்ணூறு டிகிரிக்கு நம்ம வந்து திருப்பிக்கணும் திருப்பின பிறகு உங்கள் கையை பொறுமையாக உணர்வு பூர்வமாக தோள்பட்டை அளவு கொண்டு வாங்க கொண்டு வந்த பிறகு உங்களுடைய வலது கால் மூட்டை நைன்டி டிகிரி மடக்குங்க இங்கே பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது உங்களுடைய தொடை வந்து தரைக்கு சமமாக இருக்கணும் அந்த கால் அந்த மூட்டில் வந்து நைன்டி டிகிரி கோணம் இருக்கணும் இதுக்கப்புறம் பொறுமையாக உங்கள் உடம்பை ஃபுல்லாகவே ரைட் சைடு தேன் பண்ணுங்கள் நல்லா தேன் பண்ண பிறகு உங்களுடைய உள்ளங்கையை மேலே பார்த்து திருப்பீங்க இப்போ இரண்டு கைகளை நல்லா உணர்வு பூர்வமாக காத கொண்டு வாங்க மேலே உங்களுடைய உள்ளங்கை ரெண்டும் சேர்ந்துருக்கணும் இருந்து உங்கள் உடம்பு எடை முழுவதும் உங்களுடைய கால் முன்பகுதியில் இருக்கணும் எப்படி வந்து ஒரு போர் வீரன் வந்து கடைசி ஸ்டேஜில் வயிட்டு எல்லாமே வந்து முன்னாடி இருக்க காலில் கொடுக்குறானோ அதேமாரி நீங்கள் கொடுக்கணும் இதுக்கு கொடுக்கக்குள்ள உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா உங்களுடைய முக்கியமான தசையான உங்களுடைய கோர் மசிலில் முக்கியமானது நம்ம நடக்கிறதுக்கெலாம் உதுவான இலியாக் சாக்ஸ் அந்த மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகும் அது எங்கே உற்பத்தி ஆகும் அப்படின்னாலே அந்த மசில்ஸ் ஆரம்பமாகிறது நம்முடைய தண்டு முன்பகுதி அது எங்கே முடியும்னா நம்ம தொடை எலும்பில் முடியும் ஸோ அந்த அந்த மசில்ஸ் வந்து நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகும் இப்போ பொறுமையாக என்ன பண்ணுங்க கையை வந்து பொறுமையாக வந்து உங்களுடைய பக்கவாட்டில் கொண்டு வரணும் கொண்டு வந்துட்டு கையை திருப்பிக்கிட்டு பொறுமையாக உடம்பை மட்டும் திரும்பணும் திரும்பிட்டு பொறுமையாக முட்டியை நேரம் ஆக்கிங்க கால் நுனியை நேரம் ஆக்கிங்க இப்போ பொறுமையாக அதேமாரி இடது பக்கம் திரும்புங்க உங்களுடைய இடது காலை வந்து நைன்டி டிகிரி ஆக்கிட்டு கால் முட்டை மடக்குங்க மடக்கின பிறகு பொறுமையாக உங்கள் உடம்பு முழுவதும் உங்களுடைய இடது பக்கம் திருப்புங்க கிர பிறகு அழகாக மறுபடியும் உள்ளங்கையை மேலே பார்த்து திருப்பிட்டு கையை காதை ஒட்டி கொண்டு வாங்க உங்கள் உள்ளங்கையை ரெண்டு சேர்த்து வச்சிங்க நல்லா அவங்க உடல் எடையை முன்னாடி காலுக்கு கொண்டு வாங்க நல்லா உங்களுடைய அந்த கோர் மசில்ஸ் உங்களுடைய அந்த சாஸ் மசிலை வந்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்கள் நல்லா முதுக நல்லா பார்த்துட்டுங்க ஸோ அதேமாரி உங்களுடைய அட்டிடியூட் அந்த அப்ரமேஷன் நம்மளுக்கு இருக்கணும் நான் மிகவும் சக்திசாலியாக இருக்கேன் நல்லா பலமாக இருக்கிறேன் அந்த உணர்வும் கொண்டு வரணும் அந்த உணர்வு தான் வந்து நம்முடைய ஒரு செல்லோட லாங்குவேஜ் நம்முடைய அணுக்களோட லாங்குவேஜ் வந்து உணர்வுகள் அந்த ஃபீலிங்கோடு பண்ணணும் ஒரு போர் வீரன் என்ற ஃபீலிங்கோடு நம்ம பண்ணணும் இப்போ பொறுமையாக நம்ம ரிலீஸ் பண்ணக்குள்ளே பொறுமையாக கையை வந்து தோள்பட்டை அளவு கொண்டு வரணும் அதுக்கப்புறம் உள்ளங்கையை கீழே பார்த்து கொண்டு வந்த பிறகு பொறுமையாக உங்கள் உடம்பை திருப்பிக்கிட்டு உங்களுடைய கால் நேராக ஆக்கிட்டு பொறுமையாக கையை வந்து உணர்வு பூர்வமாக கீழே கொண்டு வாங்க மறுபடி உங்களுடைய நுனியை முன்னாடி சேர்த்து கொண்டு வாங்க இப்போ பொறுமையாக வந்து கால்கள் ரெண்டு சேர்த்து கொண்டு வாங்க வந்த பிறகு தளர்வான நிலைக்கு வரணும் கால் அகலமாக வச்சு கையை சைடில் கொட்டுவாங்க கண்ணை முடிக்குங்க ஜஸ்ட்டு உங்களுடைய இடுப்பு பகுதி கால் பகுதி மட்டும் நன்றாக அப்சர்வ் பண்ணுங்க இன்றைக்கி நம்ம பார்த்தோம் ஆசனம் பேர் வந்து வீரபத்ரா ஆசனம் டூ ஸோ இந்த ஆசனம் பண்ணக்குள்ளே நம்ம ஏற்கனவே மாதிரி எப்படி எம்ஆர்என்ஏ டிஆர்என்ஏ எப்படி நம்மளுடைய குரோமோசோமை மாற்றுறது அந்த குரோமோசோமுக்கு காரணமான டெலோமியஸை எப்படி வந்து அதோட அந்த கெமிக்கல் அந்த ஹார்மோனை அதிகமாக செக்குரேஷன் பண்ண வைக்கிறது அதுக்காக நம்ம வந்து இன்றைக்கி வீரபாத்திர ஆசன டூவை பார்த்தோம் இந்த ஆசனங்கள் நம்ம தினமும் பகிர்ந்து நம் உடலை ஆரோக்கியமாக வச்சுருப்போம் நன்றி வணக்கம் மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திப்போம்